நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள்.
வெற்றிவேல் திரு முருகன் பக்தர் 12ஆம் ஆண்டு ஆறுபடை புனித யாத்திரை சிறப்பு பூஜை. ராணிப்பேட்டை மாவட்டம் தொலிகானத்தம்மன் ஆலயத்தில் வெற்றிவேல் திரு முருகன் பக்தர்கள் 12ஆம் ஆண்டு ஆறுபடை புனித யாத்திரை செல்வதை முன்னிட்டு சிறப்பு பூஜை செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு வெற்றிவேல் திரு முருகன் பேரவை VGN மோகன் தலைமை தாங்கினார். குமரகிரி திரு முருகன் அன்னதான குழு AC Ravi முன்னிலை வகித்தார். முன்னதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட முருகன் வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் வேலூர் ஜெயந்தி அம்மா அவர்களின் பக்தி இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. அரோகரா அரோகரா என பெண் பக்தர்கள் பக்தி பரவசத்தில் நடனம் ஆடினர். இதில் விரதம் இருந்து மாலை அணிந்த முருக பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.